வணக்கம் நண்பர்களே, நம்ம ஐஸ்வர்யம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் வணக்கம். தினந்தோறும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, நில விஷயமாக தெரிஞ்சுக்கிறீங்க, நிலம் வாங்க விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. இன்றைய பதிவு என்ன கேட்டிங்கன்னா, Kovilpatti டு Ettayapuram செல்லும் சாலையில் சுமார் 100 வீடு கட்டக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கண்டினியூவாக நடந்துகிட்டு இருக்குது. இரண்டு வீடு, ஒரு வீடு வந்து வீடு குடி வந்துட்டாங்க. இரண்டாவது வீடு வந்து காம்பவுண்ட் வால் ப்ராசஸிங் நடந்துகிட்டு இருக்குது. மூணாவதாக வந்து ஒரு 10க்கு 10 சைஸில் ஒரு சின்ன கடை மாதிரி ஒன்று போட்டுட்ருக்கோம். ஸ்டோர் மாதிரியும் இருக்கும், கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்காண்டி போட்டிருக்கோம். நம்பர் 2, நம்ம இரண்டு வீடு புதுசாகவும் வாஸ்து பண்ணியிருக்கிறோம். அதனுடைய ப்ராசஸிங் நடந்துகிட்ருக்கு. இப்போ ரீசனபிளாக லேட்டஸ்ட் நியூஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம Kovilpatti தெற்கு திட்டங்குளத்தில் இருக்கக்கூடிய புதிய காய்கறி மார்க்கெட் வந்து வருகிற வேலைக்கிழமை, அதாவது 13/2/2025 கட்டுமானம், அதாவது கடைகள் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டு விழா நடக்கிறாங்க. அது நம்ம தமிழ்நாட்டுடைய பிரபல அமைச்சர்கள்லாம் வந்து கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து ஃப்ளாஷ் ஆகிருக்கு. இதன் அடிப்படையில் இன்னும் அந்த கட்டுமானத்துறையெல்லாம் நம்ம வேகமாக வளர்ந்து வரும்போது அந்த ஏரியாவுடைய வளர்ச்சிகள் இன்னும் நன்றாக இருக்கும். ஆல்ரெடி அங்கே தெற்கு திட்டங்குளம் வரைக்கும் நமக்கு வந்து நகராட்சி லிமிட்டாக ஆக போகுதுங்கிற ஒரு ஜீவமும் இப்போ ரீசனபிளாக ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து ஒரு முன்னேற்றமான இடத்துல தான் நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். இந்த நம்ம சைட்டையும் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக தெரிய மாதிரி இருந்தது. இப்போ போக போக வரிசைக்காக பில்டிங் வந்துகிட்டு இருக்குது. ஒரு கமர்ஷியல் ஒரு ஜவுளி கடை இருக்குது, ஒரு ஆட்டோ ஸ்டோர் இருக்குது, இப்படி பல்க் இருக்குது. இதெல்லாம் வரிசைக்காக பார்த்திங்கன்னா கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு சேஃப்டியாகவும் இருக்கும், நல்ல ஒரு மூமெண்ட்லேயும் இருக்குது. நிலம் வாங்க, விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க, வீடுகளை பாருங்கள், தேர்வு செய்யுங்க, அப்புறம் பட்ஜெட்டை கன்ஃபார்ம் பண்ணுங்கள், லோன் ப்ராசஸிங் பண்ணி கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து 3 lakhs இருந்தால் போதும். அப்படி தான் 2 கஸ்டமர் பண்ணி கொடுத்தோம். ஒரு 20 வரைக்கும் லோன் எலிஜிபிலிட்டி கிடச்சது. இடங்கள் வந்து சுத்தமாக இருந்தால் தான் லோன் கிடைக்கும். அதனால் அந்த வியூவில் பார்க்கும்போது நல்ல ஒரு அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. பாருங்கள் நண்பர்களே, வந்து பாருங்கள். என்றும் ஐஸ்வர்யத்துடன் இணைந்தே இருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிலம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் மட்டும்தான் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிலம், வீடு, தோட்டம், கமர்ஷியல் பில்டிங் வாங்க, விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. அன்புடன் பாண்டியராஜ். நன்றி நண்பர்களே.
மாயோனே செல்ல மாயோனே, மாயோ செஞ்சு அழ தூக்கும் மாய மச்சானே, என்ன சாய வச்சானே, மாய மச்சானே, என்ன சாய வச்சானே, வாரானே கிட்ட வாரானே, உதா காத்த மோதி பார்க்க மீச வச்சானே, கொஞ்சம் ஆசை வச்சானே, மீச வச்சானே, கொஞ்சம் ஆசை வச்சானே, மந்திரம்.